ஆனால் திருநாவுக்கரசர் கூட நினைக்கலாம் என்னை பற்றி, இந்த ஆளு கொஞ்சம் மதவெறி பிடித்தவனாக இருப்பானோ என்று. ஒருபோதும் எனக்கு மதவெறி இல்லை. எப்படி என்னுடைய தமிழ் மொழி பற்று பிற மொழிகளை வெறுக்கக்கூடாது என்று எனக்கு சொல்லுகிறதோ, எப்படி நான் என்னுடைய தாயின் மீது வைத்திருக்கிற அன்பு பிறர் தாய்மார்களை பழித்து பேசக்கூடாது என்பதை என்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்கிறதோ, அதை போலவே என்னுடைய இந்து மதத்தினுடைய தெய்வீகத்தின் மீது எனக்கு இருக்கின்ற நம்பிக்கை பிற மதங்களை ஒருபோதும் இழித்தும் பழித்தும் பேசக்கூடாது என்பதை எனக்கு திரும்ப திரும்ப தூக்கத்திலும் சொல்லிக்கொண்டே இருக்கும். பிறகு ஏனையா உங்களை மதவாதிகள் என்று பலரும் நினைக்கிறார்கள் என்கின்ற கேள்வி உங்கள் மனதிலே எழக்கூடும். நான் ஒன்றை சொல்லுகிறேன், நான் மதங்களுக்கு எதிரானவன் அல்ல. ஆனால் ஒருபோதும் மதமாற்றங்களை ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஏன் என்று சொன்னால், என்னுடைய மதத்திலிருந்து ஒருவன் மதமாற்றப்படுகிறான் என்று சொன்னால் அவனாக மாறினால் பரவாயில்லை, அது அவனுடைய சுதந்திரம். ஆனால் ஒரு மதத்தை காட்டிலும் இன்னொரு மதம் பெரிது என்று சொல்லுவதே மதங்களுக்கிடையே ஒரு போராட்ட குணத்தைத்தான் வளர்க்குமே தவிர ஒரு இணக்கத்தை, ஒரு பாசத்தை, ஒரு ஒற்றுமையை ஒருபோதும் வளர்க்காது. இறைவன் ஒருவன் தான். எப்படி நதிகள் பலவானாலும் அவை சென்று சேருகின்ற இடம் கடலாக இருக்கிறதோ, அந்த பரந்து விரிந்த கடலை போன்றதுதான் தெய்வம். யாருக்கு யாரை எப்படி வழிபட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படி வழிபடுகின்ற உரிமையை உலகத்தில் தந்திருக்கின்ற ஒரே மண் நம்முடைய பாரத மண் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆனால் திருநாவுக்கரசர் கூட நினைக்கலாம் என்னை பற்றி, இந்த ஆளு கொஞ்சம் மதவெறி பிடித்தவனாக இருப்பானோ என்று. ஒருபோதும் எனக்கு மதவெறி இல்லை. எப்படி என்னுடைய தமிழ் மொழி பற்று பிற மொழிகளை வெறுக்கக்கூடாது என்று எனக்கு சொல்லுகிறதோ, எப்படி நான் என்னுடைய தாயின் மீது வைத்திருக்கிற அன்பு பிறர் தாய்மார்களை பழித்து பேசக்கூடாது என்பதை என்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்கிறதோ, அதை போலவே என்னுடைய இந்து மதத்தினுடைய தெய்வீகத்தின் மீது எனக்கு இருக்கின்ற நம்பிக்கை பிற மதங்களை ஒருபோதும் இழித்தும் பழித்தும் பேசக்கூடாது என்பதை எனக்கு திரும்ப திரும்ப தூக்கத்திலும் சொல்லிக்கொண்டே இருக்கும். பிறகு ஏனையா உங்களை மதவாதிகள் என்று பலரும் நினைக்கிறார்கள் என்கின்ற கேள்வி உங்கள் மனதிலே எழக்கூடும். நான் ஒன்றை சொல்லுகிறேன், நான் மதங்களுக்கு எதிரானவன் அல்ல. ஆனால் ஒருபோதும் மதமாற்றங்களை ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
ஏன் என்று சொன்னால், என்னுடைய மதத்திலிருந்து ஒருவன் மதமாற்றப்படுகிறான் என்று சொன்னால் அவனாக மாறினால் பரவாயில்லை, அது அவனுடைய சுதந்திரம். ஆனால் ஒரு மதத்தை காட்டிலும் இன்னொரு மதம் பெரிது என்று சொல்லுவதே மதங்களுக்கிடையே ஒரு போராட்ட குணத்தைத்தான் வளர்க்குமே தவிர ஒரு இணக்கத்தை, ஒரு பாசத்தை, ஒரு ஒற்றுமையை ஒருபோதும் வளர்க்காது. இறைவன் ஒருவன் தான். எப்படி நதிகள் பலவானாலும் அவை சென்று சேருகின்ற இடம் கடலாக இருக்கிறதோ, அந்த பரந்து விரிந்த கடலை போன்றதுதான் தெய்வம். யாருக்கு யாரை எப்படி வழிபட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படி வழிபடுகின்ற உரிமையை உலகத்தில் தந்திருக்கின்ற ஒரே மண் நம்முடைய பாரத மண் என்பதை மறந்துவிட வேண்டாம்.